வணக்கம் நேயர்களே, நாம் வாழுகின்ற பூமியில் நாங்களே செல்ல முடியாத ஒரு இடம் இருக்கிறதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக இருக்கிறது. பூமியில் நாங்கள் செல்ல முடியாத இடம் ஒன்று ஒன்று இருக்கிறது. அதுதான் மெரினா ட்ரென்ச், அதாவது அகழி என்று சொல்லப்படுகின்ற இடம். இந்த அகழி வந்து எங்கு இருக்கிறது என்றால் கடலுக்கு அடியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடலுக்கு அடியில் நீர்மூழ்கி கப்பலில் போகலாம், வேறு வேறு எல்லாம் இருக்கிறது, ஏன் போக முடியாதுன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். பொதுவாகவே கடலினுடைய அடிமட்டம் கிட்டத்தட்ட மூன்று முதல் மூன்றரை கிலோமீட்டர் வந்து ஆழமாக இருக்கும். ஆனால் இந்த அகழி வந்து ட்ரென்ச், மெரினா ட்ரென்ச் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் பதினோரு கிலோமீட்டர் ஆழம் மிக்கதாக காணப்படுகிறது. இந்த பதினோரு கிலோமீட்டர் ஆழம் மிக்க இந்த அகழிக்குள் செல்வது என்பது சாதாரண விடயம் இல்லை. ஏனென்று சொன்னால் எந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல்களும் ஒரு அளவுதான் ஆழத்துக்கு செல்லலாம். ஆழம் கூட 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 அழுத்தம் அதிகரிக்கும். அதனால் முழுமையாக கீழே இறங்க முடியாது என்று சொல்லுகின்றார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அதனால் என்ன செய்யப்படுகிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அதனுடைய தரைப்பகுதிக்கு செல்வதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு ஸ்பெஷலாக ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஒன்று உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு ஸ்பெஷலாக வந்து உருவாக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல் கூட அந்த தரைக்கு சாதுவாக அண்மித்து சென்றதை தவிர முழுமையாக அந்த தரையை தொடவில்லை என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக நிலவுக்கு கிட்டத்தட்ட பத்து முதல் பன்னிரண்டு பேர் வரையில் கால் பதித்திருக்கின்றார்களாம். ஆனால் இந்த மெரினா ட்ரென்ச் அகழிக்குள்ள வந்து யாருமே போனது இல்லை. ஒரு மனிதர்களின் கால் தடம் கூட அந்த இடத்தில் இன்னும் படவே இல்லை. அதனால் தான் இன்று அது எவ்வாறு புகழப்படுகிறது அல்லது பெருமிப்பாக பார்க்கப்படுகிறது என்றால் மனிதர்களுடைய கால் தடமே படாத பூமியின் ஒரு இடம் என்று சொன்னால் இந்த மெரினா ட்ரென்ச் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய ஆழம் பதினோரு கிலோமீட்டர் என்றால் கிட்டத்தட்ட எவரெஸ்ட் சிகரத்தையே மூடிவிடுகின்ற அளவிற்கு கடலுக்கு கீழ் ஆழம் கொண்டதுதானாம் இந்த மெரினா ட்ரென்ச். அவ்வளவுத்திற்கு மிகவும் அற்புதமான ஒரு அகழியாக அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அகழியை பார்க்க வேண்டும், அதில் கால் பதிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா நாட்டவர்களும் முயற்சித்து வருகின்றார்கள். ஆனால் அது முடியாத காரணமாகவே ஒரு காரியமாகவே இருக்கிறது. அதற்கு காரணம் கடும் அழுத்தம். பசிபிக் கடலில் இருக்கக்கூடிய இந்த மெரினா ட்ரென்ச் கடுமையான அழுத்தம் கூடியதாக காணப்படுகிறது. அந்த அழுத்தத்தை தாங்கிக் கொள்ளக்கூடியவாறான கப்பல்கள் உருவாக்குகின்ற பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டுக்கு பிறகு யாரும் மேற்கொள்ளவே இல்லை என்பது ஒரு நம்பிக்கை தருகின்ற செய்தியாக இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்குரிய செய்தி என்று நாங்கள் குறிப்பிடுவதன் காரணம், அந்த பதினோரு கிலோமீட்டர் கடலுக்கு கீழ் உள்ள ஆழத்துக்கு செல்லக்கூடிய அழுத்தத்தை தாங்கக்கூடிய எந்த விதமான நீர்மூழ்கி கப்பல்களும் இதுவரையில் யாரும் தயாரிக்கவில்லை என்பதுதான் அந்த செய்தி. எனவே இந்த மெரினா ட்ரென்ச் என்பது வந்து சாதாரணமாக இடமாக இருக்க முடியாது. பூமியிலேயே மனிதன் காலடி வைக்காத ஒரு இடம் இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பசிபிக் கடலின் கீழ் இருக்கக்கூடிய மெரினா ட்ரென்ச் அகழி என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்கள் பாருங்கள், வானத்திற்கு போகிறோம், அந்த கிரகம் போகிறோம், இந்த கிரகம் போகிறோம், நிலவிலே கால் வைக்கிறோம், செவ்வாய்க்கு போகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் அடிமுடி இல்லாத இறைவனைப் போல் அடியை கண்டுபிடிக்க முடியாத அகழியாக இந்த மெரினா ட்ரெஞ்ச் இருப்பது தான் பூமியின் ஆச்சரியமாக இப்பொழுது விஞ்ஞானிகள் அதிசயிக்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் இது சாத்தியமாகுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, வணக்கம்.